எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை மிக சிறப்பாக தமிழகமெங்கும், குறிப்பாக உலகமெங்கும் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழுகிறார்களோ அந்த பகுதியெல்லாம் சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. கழக தலைவராக இது அவர் கொண்டாடுகின்ற இரண்டாவது பிறந்த நாள். அதற்கு முன்னதாக சினிமா உலக வரலாற்றில் ஒரு 30 ஆண்டு காலத்தில் ஒரு திரை நட்சத்திரம் தன்னை பின்பற்றுபவர்கள் மூலம் மிக பெரும் சமூக பணிகளை செய்ய முடியும் என்பதை சாதித்து காட்டிய, நிகழ்த்தி காட்டிய பெருமைக்குரியவர் நமது கழகத் தலைவர் தளபதி. பொதுவாக ஒரு சினிமா நட்சத்திரத்திற்கு பரவலாக ஈர்ப்பும் அவர் மீது எதிர்பார்ப்பும் கிடைக்கும். ஆனால் சினிமா நட்சத்திரம் என்கிற அந்தஸ்துக்கும் கூடுதலாக அவரை தங்கள் குடும்பத்து நபராக, குறிப்பாக மகளிர் தங்களுடைய சகோதரர்களாக பாவிக்கின்ற ஒரு மனப்பாங்கு தமிழகத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்டவரோடு பயணம் செய்வதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சி தமிழகமெங்கும் பல்வேறு பகுதிகளில் தொடங்கப்பட்டு சிறப்பாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. தஞ்சை மாவட்டத்திலும் குறிப்பிட்ட சில இடங்களில் இந்த திட்டம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கரந்தையை பொறுத்தவரை இந்த கரந்தை நகர்நல மையத்தில் வருகின்ற கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த ஊட்டச்சத்து வழங்குகின்ற பணி கடந்த 25 வாரங்களுக்கு முன்னதாக சகோதரி புனிதா மற்றும் அவர்களோடு துணை இருக்கின்ற சகோதரிகள் அனைவரும் ஒன்றிணைந்து தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் தஞ்சை வடக்கு மாநகர மகளிர் அணி இதனை செய்து வருகிறார்கள். முதலாவது வாரத்தில் தொடங்கி வைத்த நினைவு இன்னும் எனக்கு பசுமையாக இருக்கிறது. 25 வாரங்கள் என்று சொல்வது எத்தனை பெரிய கஷ்டம் என்பதை நான் உணர்ந்தவன். அப்படிப்பட்ட ஒரு அரும்பணியை மேற்கொண்டு தொடர்ந்து செய்து வருகின்ற அன்பு சகோதரிகள், கழகத் தலைவரின் அன்பு தங்கைகள், உங்கள் அனைவருக்கும் கழகத் தலைவர் தளபதி அவர்களின் சார்பிலும், கழக பொதுச் செயலாளர் அவர்கள் சார்பிலும், மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பிலும்.